தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருவருகை காலத்தில் முதலாவது வாரத்தில் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். மறக்க வேண்டாம், நாங்கள் நம்பிக்கையின் வாரத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இன்றும் ஆண்டவர் தன்னுடைய நற்செய்தியின் மூலமாக நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துகின்றார். நாங்கள் எல்லோரும் நம்பிக்கையாளர்களாக மாற வேண்டும் என்ற ஒரு நியதியை ஆண்டவர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். பார்வையற்ற இருவர் இயேசுவை பார்த்து, தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க கத்துகிறார்கள். இயேசு சொல்லுகின்றார், நான் இதை செய்ய முடியும் முடியும் என நம்புகிறீர்களா? நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா? அவர்களுடைய நம்பிக்கையை கண்ட அந்த ஆண்டவர், நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்ற வார்த்தையை அவர்களுக்கு சொல்லுகின்றார். நாங்கள் எப்பொழுதுமே நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு பயணமாக வேண்டும். எல்லாம் நிறைவேறும், எல்லாம் ஆண்டவரால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை, எங்களுடைய தேவைகளை நாங்கள் ஒப்படைத்தால் அது ஆண்டவனுக்கும் எனக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையின் மறைப்பொருளாக இருக்கின்றது. ஏனென்றால் என்னுடைய தேவைகள் ஆண்டவருக்கு மட்டும் தெரியும். ஆண்டவருக்கு மட்டும் தெரிந்தால் போதும், வேற எவருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய தேவைகள் கடினமாக இருந்தாலும், என்னுடைய விண்ணப்பங்கள் கடினமாக இருந்தாலும், நான் ஆண்டவரிடம் சமர்ப்பிக்கின்ற பொழுது ஆண்டவர் இதை செய்து முடிப்பார், எனக்கு தருவார், நான் கேட்டதை நிச்சயமாக ஆண்டவர் செய்வார் என்ற அந்த மன உறுதியிலே நாங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்கின்றோம் என்ற ஒரு மனநிலையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். நம்பிக்கை தளர்ந்து போகாதீர்கள். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வழியிலே செல்லுங்கள். எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே கைகூடும். அன்னை மேரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக மாற்றப்பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.